வணக்கம். ஸ்ரீ குரு தொலைக்காட்சி வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா கரடிகுடி கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் அருகில் குன்றின் இடுக்கில் சுயமாக உருவெடுத்துள்ள முந்தைய காலத்தில் விஜயநகரம் என்று அழைக்கப்பட்ட கரடிமலை ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் உருவாக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்று வருகிறது. இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தை சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் திரு சிவக்குமார் அவர்கள், அவருடைய மனைவி திருமதி கலா இருவரும் அந்த ஆலயத்துக்கு சென்று பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாம் செய்து முடித்து பூ அலங்காரம் செய்து வழிபாடு செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அங்கு கிராம மக்களும் வருகை புரிந்து வழிபாடு செய்து ஸ்ரீ பாலமுருகன் அருளை பெற்றனர். ஆற்காடு நகரத்தை சார்ந்த திரு சிவக்குமார், திருமதி கலா இவர்களுடைய பணி என்னவென்று நாம் கட்டாயமாக இந்த பதிவில் சொல்ல வேண்டும். ஆன்மீக பணியில் சிறந்து விளங்குபவர்கள் அன்னதானத்தை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆயிரக்கணக்கானோருக்கு வழங்கி வருகிறார்கள். அந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு ஏதாவது ஒரு சிறப்பு பணியை செய்ய வேண்டும் என்று திரு சிவக்குமார் அவர்களும் அவருடைய மனைவி திருமதி கலா அவர்களும் இன்று வரை ஆன்மீக பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள் என்பதுதான் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகவே உள்ளது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் திரு சிவக்குமார் அவர்களும் திருமதி கலா அவர்களும் தொடர்ந்து சேவை செய்து வருகிறார்கள். அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று நாமும் வாழ்த்துவோம். இறைவன் அருள் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று போற்றுவோம். சிறப்பு பக்தி செய்திக்காக கீதா.